Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் நான் இந்த இடத்த உட்காந்து இவ்வளோ விஷயங்களை எடுத்து பிரேக் பண்ணி பேசிட்டு இருக்கேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சில முக்கியமான விஷயத்தை வந்து பிரேக் பண்ண போகிறோங்க. இந்த வீடியோ முடியிறப்போ நீங்களே கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்ன அப்படின்னு புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்காங்களே, அவங்கள பற்றினது. செந்தில் பாலாஜி இதுக்கு முன்னாடி ஜெயிலில் இருந்தார்ல, ஜெயிலில் இருந்தப்போ அவரை வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக திமுக மாற்றினாங்க. அப்போது அவர் வச்சிருந்த இந்த மதுபானத்துறையும் மின்சாரத்துறையும் யாருக்கு மாற்றப்பட்டது அப்படின்னா, மதுபானத்துறையை வந்து வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முத்துசாமி கையில் கொடுத்தாங்க. அடுத்து இந்த மின்சாரத்துறையை யாருக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா தங்கம் தென்னரசு நம்ம நிதியமைச்சர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட தான் கொடுத்தாங்க. பட் இந்த முறை செந்தில் பாலாஜி கிட்ட இருந்து, செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மதுபானத்துறை அப்படிங்கிறது முத்துசாமி கிட்ட முன்னாடி யார்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்கள்ட்டே கொடுத்துருக்காங்க. பட் இந்த முறை மாத்தி போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ் எஸ் சிவசங்கர் அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ என்னத்துக்காகப்பா போன முறை தங்கம் தென்னரசு கொடுத்தாங்க, ஏன் இந்த முறை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா போன முறை தங்கம் தென்னரசு வாங்கி ஒன்றும் ஒரு வருஷம் பீரியட் அவர் வச்சிருக்கல, அந்த ஒரு வருஷத்துல அவர் சரியா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்லாம் சொல்றது சும்மா ஒரு 2-3 மாசம் தான் அவர் கையில இருந்தது. பட் அடுத்த முறை ஏன் இதை மாத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவாக எல்லாருக்கும் வரலாம்ல. என்ன காரணம் அப்படின்னா, தங்கம் தென்னரசே வந்து இந்த முறை நான் மின்சாரத்துறையை நான் எடுத்துக்கல, நான் இந்த பொறுப்பை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா, இந்த அனலாக் மீட்டர்லேருந்து டிஜிட்டல் மீட்டர் மாற்றுற விஷயம் அப்படிங்கிறது திமுக ஆட்சியில் ரொம்ப வேக வேகமாக போச்சு இல்லை. அதானி வலிக்கும் mk stalin அவர்களே டீலிங் பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் போச்சு இல்லை. அதுக்கப்புறம் தான் அந்த டீலையே கேன்சல் பண்ணாங்க, நமக்கு தெரியும். ஸோ அதை மாதிரி நிறைய ஸ்கேம், ஒரு மாதம் தங்கம் தென்னரசு கையில் அது இருந்தாலும் உள்ள எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ இதில் நிறைய சட்ட சிக்கல் அப்படிங்கிறது இருக்கு, பெரிய லெவலில் ஊழல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ திரும்ப இது நம்ம கையில் வந்தது அப்படின்னா நாளைக்கு ஒரு இடி விசாரணை ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வருதுன்னா நம்மளை தேவையில்லாம நாம கொஞ்ச நாள் தான் கையில் வச்சிருந்திருப்போம், திரும்ப வேற யார்கிட்டயாவது மாற்றி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த கொஞ்ச நாளைக்காக நம்மளை போட்டு ரொம்ப கொடைவாங்க. ஆல்ரெடி தங்கம் தென்னரசு அவர்கள் மேலே வந்து ஒரு சொத்து குவிப்பு வழக்கு வேற இருக்கு, அதுலேயே அவர் வந்து நிறைய தலைவலியை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதனால இந்த தலைவலியவும் நான் ஏற்றுக்க விரும்பல அப்படிங்கிற அடிப்படையில் தங்கம் தென்னரசு இந்த முறை எனக்கு மின்சாரத்துறையே வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஒரு அமைச்சருக்கு வந்து 2-3 துறையெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது பெருமை, அவங்க அமைச்சரவையிலே முக்கியமானவங்க அப்படின்னு மாறக்கூடிய அந்த சூழல் அது. ஆனால் அதே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு எனக்கு மின்சாரத்துறையே வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா அதுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருக்கும், எவ்வளவு ஊழல் நடந்திருக்கும். நான் எக்ஸாம்பிள் சொல்றது இந்த analogue meter to digital meter மாத்துறதுல பல்லாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது. இதை தாண்டி டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு இல்லை வேலை வாங்குறதுக்கு அப்படின்னு பெரிய விஷயம் நடந்திருக்கும். ஏன்னா செந்தில் பாலாஜி அந்த துறையோட அமைச்சராக இருந்திருக்காரு அப்படின்னா எந்த அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்கும் அப்படின்னு நீங்களே பாருங்க. அவங்க கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சரே எனக்கு இந்த துறை வேணாம், இந்த துறையில இவ்வளவு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப மின்சாரத்துறை அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இப்போ அதை வேற அமைச்சர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம்.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு டாஸ்மாக் துறையோட எம்டி விசாகன் அவங்க சம்பந்தமா டாஸ்மாக் துறையில் என்னென்ன ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் ed raid போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம டெய்லி நியூஸாக பார்க்குறோம். பட் இதை தாண்டி ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குங்க. என்ன அப்படின்னா, அந்த பாட்டில் இருக்குல்ல, அந்த குவார்டர் பாட்டில், அது அந்த பாட்டில் சரக்கு பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டிலில் நாங்கள் ஸ்கேனர் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு திமுக வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆட்சிக்கு வந்த கொஞ்ச நாளில் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் ஸ்கேனர் கொண்டு வர போகிறோம், அதை வந்து விற்கிறப்போ ஸ்கேன் பண்ணாங்க அப்படின்னா அந்த பாட்டிலோட பில்லு வந்து 155 ரூபாயா 155 ரூபான்னு வந்துடும். ஸோ அதுக்கு பில்லும் கொடுத்துருவாங்க. அந்த டாஸ்மார்க்கில் நிற்கக்கூடிய ஸ்டாஃப் வந்து பில்லும் கொடுத்துருவாங்க. அங்கே இருக்கவங்க காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அதை மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு திமுக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லாத்தையுமே கம்ப்யூட்டரைஸாக மாற்றணும். ஸோ டாஸ்மார்க் துறையும் நாங்கள் மாற்றுறோம். அதே மாதிரி இந்த பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வாங்குற விவகாரம் அது இருக்காது. ஏன்னா பில்லு கொடுக்க போகிறாங்கல்ல, பில்லு கொடுக்குறப்ப பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா கொடுக்கக்கூடிய அந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நாங்கள் இதை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலில் அந்த QR code அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இதை ட்ரையலாக நாங்கள் ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலாடுதுறை அப்படின்னு நினைக்கிறேன், அந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அதை ட்ரையல் பண்ணியும் பார்த்தாங்க. அதாவது அதை அந்த ஸ்டாஃப் ஸ்கேன் பண்ணாங்க அப்படின்னா இந்த பாட்டில் வந்து எங்கே உற்பத்தியாச்சு, எந்த டாஸ்மார்க் கோடவுனுக்கு வந்தது, அங்கேருந்து எப்படி இந்த டாஸ்மார்க்குக்கு வந்தது அப்படிங்கிறது ஃபுல்லாக அதில் வந்துடும். அந்த பாட்டிலோட விலை எவ்வளோ, MRP எவ்வளோ அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அதை மயிலாடுதுறையில் இவங்க இது பண்ணி ஓகே நல்லா தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை திமுக செய்யவே இல்லை. அது கொண்டு வந்தாங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அதை அவங்க செய்யவே இல்லை. அவங்க செய்யாததுக்கு பல காரணம் இருக்கலாம். ஏன்னா அதை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆகிடும். ஸோ ஒரு சின்ன பாட்டிலேருந்து பெரிய பாட்டில் வரைக்கும் எல்லாம் எங்கெங்கே போகுது என்ன அப்படிங்கிறது எல்லாமே டேட்டாவாக பதிவாகிடும். இது போக பாட்டிலுக்கு மேலே 10 ரூபா வாங்குறது அப்படிங்கிறது அதுக்கப்புறம் முடியாமல் போகும். ஸோ இப்படி ஒரு எண்ணத்தில் திமுக அதை கொண்டு வராமல் இருந்து அதான் இருந்திருப்பாங்க, அதான் இன்னும் நடந்துட்டு இருக்கு. பட் இதுதான் பிரச்சனையாப்பா அப்படின்னா அது கிடையாது. அந்த ஸ்கேனர் இருக்குல்ல, அந்த QR code இருக்குல்ல, அதை கொண்டு வர்றதுக்கு, அதை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு, இதை மாதிரி இதை இப்படி மாற்ற போகிறோம், டாஸ்மார்க் துறையே நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 350 கோடி ரூபாயா 400 கோடி ரூபாயான்னு எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோ பணத்தை வந்து இந்த QR code ready பண்ணுறதுக்கு, அதுக்கான சாஃப்ட்வேர் ரெடி பண்ணுறதுக்கு, ஏன்னா எல்லாமே ட்ராக் பண்ணி வரணும்ல, எந்த கம்பெனியில் அது ஜெகத் ரட்சகன் மதுபான ஆலையில் தயாரிக்கப்படுதா இல்லை கனிமொழியோட ஆலையில் தயாரிக்கப்படுதா, எங்கே தயாரிக்கப்படுது அப்படிங்கிறது தொடங்கி எந்த டாஸ்மார்க், எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய எந்த டாஸ்மார்க்கில் வந்து அது விற்கப்படுது அப்படிங்கிற வரைக்கும் ட்ராக் பண்ணி அதில் கொண்டு வரணும்ல. ஸோ அந்த சாஃப்ட்வேர் ரெடி பண்ணுறதுக்காக இதை வந்து ஒரு சிஸ்டமாக மாற்றுறதுக்காக நாங்கள் 350 கோடி ரூபாயிலேருந்து 400 கோடி ரூபாய் ஒதுக்குறோம் அப்படின்னு திமுக அப்போ சொல்லியிருந்தாங்க.
பட் ஆனால் அதை ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் பண்ணி பார்த்துட்டு அதை கைவிட்டுட்டாங்க. ஆனால் அந்த 350 கோடி ரூபா பணம் எங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நம்ம டாஸ்மாக் துறையோட எம்டியா இருக்கக்கூடிய விசாகன் அவர்களுக்கு நல்லாவே தெரியும்ல. அந்த 350 கோடி ரூபா ஒதுக்குன பணம் எங்கே போச்சு, யாருக்கு போச்சு, ஏன் அந்த விஷயத்த அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கல அப்படிங்கிற பல கேள்விகள் வருது இல்ல. ஸோ இது சம்பந்தமான முதற்கட்ட விசாரணை தான் விசாகன் அவர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் கேட்கப்பட்ட கேள்விகளே அப்படின்னு சொல்றாங்க. விசாகன் வீட்டில் வந்து இந்த ரைடு நடத்துனாங்கல்ல, இப்போ 2-3 நாளாக அந்த ரைடு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குல்ல, இதுல அமலாக்கத்துறைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய முக்கிய தகவலுமே என்ன அப்படின்னா, அந்த பணம் இருக்குல்ல, அந்த QR கோடை ரெடி பண்றதுக்காக, அந்த சாஃப்ட்வேர் ப்ராசஸுக்காக கவர்மெண்ட் ஒதுக்குன அந்த பணம் இருக்குல்ல, ஸோ அது யாராருக்கு கைமாறி இருக்கு, ஏன் அந்த வேலை அதோட கிடப்பில் போடப்பட்டது, இவங்க தான் ஆர்வமாக கொண்டு வரோம்னு எடுத்துட்டு வந்தாங்க, பட் அதுக்கப்புறம் ஏன் அந்த வேலை நிறுத்தி வைக்கப்பட்டது, அந்த பணம் என்ன ஆச்சு அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஆரம்ப கட்டத்தில் விசாகன் அவர்கள்கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறத அமலாக்கத்துறை பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் லீடு பிடிச்சி ஒன்று ஒன்றா போக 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 தான் டாஸ்மார்க் துறையில தான் நமக்கு தெரியுமே, தோண்ட தோண்ட பூதம் இல்லை, இது என்ன வேணாலும் வரலாம், உள்ள இருந்து பேய் பிசாசு என்ன வேணாலும் வரலாம், அந்த அளவுக்கு ஊழல் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறது வெளிப்படையாக பார்க்கக்கூடிய ஒரு சாமானியனுக்கு தெரியும் டாஸ்மாக் துறையில எந்த அளவுக்கு ஊழல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அதை மாதிரி விஷயங்கள் இப்போ அமலாக்கத்துறைக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்குங்க டாஸ்மாக் துறையோடைய ஜெனரல் மேனேஜராக இருக்கக்கூடிய சங்கீதா அவர்களை அமலாக்கத்துறை வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவங்க அலுவலகத்துக்கு வர வச்சு விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி டாஸ்மாக் துறையோடைய டெபுட்டி ஜெனரல் மேனேஜராக இருக்கக்கூடிய ஜோதிஷ் சங்கரை இன்னைக்கு நுங்கம்பாக்கம் அலுவலகத்துக்கு வர வச்சு விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இதோட 7வது முறை அப்படின்னு சொல்றாங்க. 7வது முறை சம்மன் அனுப்பிச்சு இந்த jothi shankar கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்படுது அப்படிங்கிற செய்தி வெளியா இருக்கு. ஏன்னா இவங்க தான் அந்த டேட்டா எல்லாமே வச்சிருக்கக்கூடியவங்களா, கொள்முதல்லேருந்து விற்பனை வரைக்கும் யார் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா இந்த jothi shankar தான் ஃபாலோ பண்ணுவாங்களாம். ஸோ அவங்க கிட்ட இன்னைக்கு 7வது முறையா அந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இது போக விசாகன் அவர்கள்கிட்டையும் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா இதுல ஆரம்பம் அப்படின்னா இவங்க ஆட்சிக்கு வந்து நாங்க அந்த QR code கொண்டு வர போறோம்னு சொன்னாங்கல்ல, ஸோ அங்கேயே பிரச்சனை அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. அது சம்பந்தமான ஆதாரங்கள் அப்படிங்கிறது அமலாக்கத்துறை கையில கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் வெளியான செய்தி. இதை தாண்டி ரத்தீஷ் அந்த ஆகாஷ் பாஸ்கரன் இருக்கார்ல, ஸோ இவங்க சம்பந்தமான விஷயங்கள் வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நானும் சோர்ஸ் பண்ணி தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து லண்டன்ல நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், எங்கேயுமே வெளியாகிறதுக்கு முன்னாடியே சொன்னோம், துபாய் தப்பிச்சு போயிருக்காரு இந்த ரத்தீஷ் அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் துபாயிலிருந்து லண்டன் போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. ஏன்னா அவர்கிட்ட வந்து யூஎஸ் விசா ஒன்று இருக்குங்களா, லண்டன் விசா ஒன்று இருக்குங்களா. ஸோ லண்டன் போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி இப்போ வெளியாயிருக்கு. பட் அதுல இருக்கக்கூடிய உண்மை என்ன, இந்த ரத்தீஷ் எங்க போயிருக்காரு, இந்த ஆகாஷ் பாஸ்கரன் எங்க போயிருக்காரு சோர்ஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். தெரிஞ்ச உடனே உங்க கூட வந்து ஷேர் பண்ணுவேன். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ அமலாக்கத்துறை வந்து டார்கெட் பண்றாங்கல்ல, அதை வேற யாருமே கிடையாதுங்க. டாஸ்மார்க் துறையில இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்கள் மற்ற எல்லாரையும் பண்றாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. உதயநிதி கூட யார் நெருக்கமா இருக்காங்க, யாரை கை வச்சா உதயநிதியை நெருங்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஏன் அப்படின்னா ரத்தீஷ் உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமானவர். அதே மாதிரி இந்த ஆகாஷ் பாஸ்கரன் இருக்கார்ல, ஸோ அவரும் குடும்பத்தில் ஒரு சொந்தக்காரர், வீட்டுக்கு வந்த ஒரு மருமகன் மாதிரி. அவர் புதுசாக சபரீசன் வந்து ஆல்ரெடி ஒரு மருமகன் மகனாக இருக்காரு. பட் இவரும் ஏதோ ஒரு வகையில் மருமகனாக தான் வராரு. ஸோ அப்படிங்கிறப்போ இங்கே உதயநிதியை டார்கெட் பண்ணி செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்ணது செந்தில் பாலாஜியும் உதயநிதியும் இப்படி செந்தில் பாலாஜியை கட் பண்ணால் அங்கே தலைமைக்கு போகிற பாதி பணம் கட் ஆகிடும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜியை கட் பண்ணி இப்போ ஒன்றுமே இல்லாமல் ஓரமாக உட்கார வச்சிருக்காங்க. இப்படி உதயநிதியை மட்டும்தான் டார்கெட் பண்ணி இந்த இடி ரைடு எல்லாமே இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே நடக்குது. ஏன்பா மற்றவங்களாம் டார்கெட் பண்ணலையா, ஏன் இவங்களை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா இவங்களை தான் டார்கெட் பண்றாங்க. அவங்க வந்து கனிமொழியை டார்கெட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா, kanimozhi வந்து மதுபான ஆலையே அவங்களுடைய பினாமி பேர்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க, மதுபான ஆலையே வச்சிருக்காங்க. ஸோ அவங்கள டார்கெட் பண்ணி இந்த அமலாக்கத்துறை போகணும் இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் போகணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா கனிமொழியை லீடு பிடிச்சி போயிட்டு இந்த விஷயத்துல உதயநிதி கூட அந்த ரத்தீஷ் பேர் வருது இல்ல, ஆகாஷ் பாஸ்கரன் பேர் வருது இல்ல, அதே பேர் கூட கனிமொழியோட பேர் வந்திருக்கும். இவங்களும் இவ்வளவு பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காங்க, இவங்க மதுபான ஆலையிலையும் இவ்வளவு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் வெளியில வந்திருக்கும். பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா கனிமொழியை நோக்கி எந்த ஒரு லைனுமே போல. ஸோ அப்படிங்கிறப்போ இங்க கனிமொழியோ இல்ல மற்ற அமைச்சர்களோ இங்க அமலாக்கத்துறைக்கும் மத்திய அரசுக்கும் வந்து டார்கெட் கிடையாது, உதயநிதி மட்டும்தான் டார்கெட் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது போக கனிமொழியை நாளைக்கு கூட இவங்க அமலாக்கத்துறை சோதனைக்கு கொண்டு வர மாட்டாங்க, மத்திய அரசு வந்து கனிமொழி மேல கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரமா தான் அவங்கள ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமான விஷயங்களை வந்து தூது அனுப்பிச்சு வெளிநாடுகளுக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம்ல. ஸோ அது சம்பந்தமான குழுக்கு தலைவராக்கியிருக்காங்க மத்திய அரசு. அப்பனா அவங்க வீட்டில் இடி ரைட் நடத்த போறாங்க, இல்லை அவங்களுடைய மதுபான ஆலையில இடி ரைட் போக போகுது அப்படின்னா ஏன் மத்திய அரசே கூப்பிட்டு கனிமொழியை வந்து அவங்க ரெடி பண்ணக்கூடிய ஒரு குழுக்கு தலைவராக்கணும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த இப்போ நடந்துட்டு இருக்க எல்லா விஷயமுமே கனிமொழிக்கோ இல்லை இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களுக்கோ கிடையாது. உதயநிதிக்கு நெருக்கமாக இருக்கீங்களா, உங்களை கட் பண்ணா உதயநிதியோட பவர் கட் ஆகுமா, உங்களை கை வச்சா உதயநிதியை போய் தொட முடியுமா அப்படிங்கிற அடிப்படையில தான் இப்போ ஒட்டுமொத்த இந்த விசாரணையும் போயிட்டு இருக்கு. ஸோ இது சம்பந்தமா வேற ஏதாவது அப்டேட் அப்படிங்கிறது வந்தது அப்படின்னா, இந்த விஷயத்துல ஏதாவது டெவலப்மெண்ட் கிடைச்சது அப்படின்னா நான் உடனடியாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் நான் இந்த இடத்த உட்காந்து இவ்வளவு விஷயங்களை எடுத்து பிரேக் பண்ணி பேசிட்டு இருக்கேன். நன்றி.